Hi friends, welcome back to Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டேவோ ஃப்ரைடேவோ எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த vlog-குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
தூக்கம் வந்துருச்சா? தூக்கம் வந்துருச்சாங்க?
கோவம் வந்துருச்சு.
எதுக்கு?
தெரியல, பால் கேட்குது. பாலுக்கு நான் நேரத்துக்கு எங்கே போகிறது? சோறு திங்க முடியாது. அப்புறம் பா- பால் குடிச்சா.
செந்திரி போலாம் வா, தோட்டத்துக்கு போலாம்.
போ போ.
எங்களோட ஸ்டவ் பார்த்தீங்க அப்படின்னம்னா லைட்டாக வந்து கேஸ் ஸ்மெல் லீக் ஆகிட்டே இருக்குது அந்த டியூப்ல இருந்து. அதனால் மணி வந்து ஒன்ஸ் வந்து சர்வீஸ் விடணும். இப்போதைக்கு வந்து இந்த அடுப்பை கழட்டி வச்சுட்டு தோட்டத்தில் இருக்க அந்த அடுப்பை நான் எடுத்துகிட்டு வந்து தரேன், அதை ஃபிட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணு, இதை கொஞ்சம் நல்லா சர்வீஸ் பண்ண வேண்டியது வேலையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால் வந்து இதை மாற்றிட்டோம். ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மேரேஜ் கூட போயிருந்தோம்லங்க, அவங்க வந்து சீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வேறு ஆஃப்டர்நூன் போனோம். பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் நல்லா தூங்க வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிட்டேன். கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சு, அதனால் ட்ரெஸ் எல்லாம் மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதை மடித்து வச்சுட்டு தான் போனேன். அங்கே போய் பாப்பா கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நானும் ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து அவங்க வீட்டில் அப்படியே சாப்பிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புனோம். கல்யாணமாச்செல்லாம் அவங்க வந்து இன்றைக்கி மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. பாத்திரம்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு சீல்லாம் கொடுத்துட்டு வருவாங்க. அதுக்காண்டி இப்போ போயிட்டு இப்போ தான் வந்தேன். பாப்பா நல்லா இன்னும் அப்பாட்ட தூங்கிட்டு இருக்கா. டைம் வந்து த்ரீ ஆயிடுச்சு. ஃபோர் ஓ கிளாக் மேலே வந்து அவங்க கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. தேர்ஸ்டே ஈவினிங் வந்து ராஜாத்தி அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு நாளாக பாப்பா வந்து ராஜாத்தி ராஜாத்தின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்றனால ராஜாத்தியும் வந்து பாப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்து வந்திருந்தாங்க. கயல் கண்மணிக்கு வெனஸ்டேலேருந்து தான் ஸ்கூல் வந்து ஓப்பனிங். ஸோ வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்தாங்க. ரித்வீனுக்கு இந்த ஒரு டென் டேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வேன் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் வருது. பாப்பாங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் ரித்வீனை காணோமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லி முடிக்கலை, இவனும் வந்துட்டான். வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருந்தான் ஏதோ கேட்டுக்கிட்டு.
சூப்பு இருக்கு மடக்கு. என்ன
ம்
என்ன
ஆ அது சாண்டில் கலரே ஆயிக்கும்ல. அவங்களும் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அத்தை கூட உட்காந்து பேசிட்டு காலைல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு பாப்பா கூடயும் பேசிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. எண்ணெய் ஆட்டி வச்சுருந்தோம். சரி ராஜாத்தி கொஞ்சம் எண்ணெய் மட்டும் ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க.
ஏ, லூசு புள்ள, இந்த பலவுன்னு அந்துன்னு போயிட முடியே.
சரி இந்த பிள்ளை அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
கையில காத்துக்கு பறந்துரு கையில.
காத்துக்கு
பாப்பா கிளம்பிட்டாங்க, பாய் சொல்லு.
ஒரு நிமிஷம் இரு.
ஏன் அவங்களுக்கு பாய் சொல்லு? சொல்ல மாட்டாங்க, இருங்க. அப்ப பாய் சொல்ல மாட்டாங்களாம்மா.
போ.
பாய் சொல்லலைன்னாலும் நாங்க கிளம்புவோம்.
நீ பாய் சொன்னாதான் நாங்க போவோம்.
எண்ணெய் யார் எண்ணெயில எடுத்துட்டு போறாங்க?
என்னை வா வான்னு நீ தானடி கூப்பிட்ட.
அப்புறம் கடைசியில வந்து கூப்பிட்டு வரல.
ஆ வரமாட்டேங்கிறேல, போ, இனிமேல் நான் வரல.
ஏ, என்ன கீழே விழுந்துற போகுது.
நாங்க குடிச்சுக்கிறோம்.
பாய் சொல்லு பிள்ள. அங்க வாரு, அது கொத்த வச்சு. ஐயோ அடிக்க வராடி, அடிக்க வராடி.
அப்பா வந்து தம்பியோட கலர் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, யூனிஃபார்ம் இருந்தனால சரி அயன் பண்ணி தரேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அயன் பண்ணிட்டு இருந்தார். ரித்வின் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ச டிவியில் வந்து ரைடர் போட்டுவிடு ரைடர் போட்டுவிடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நச்சிட்டு இருப்பான். அதனாலேயே அவனுக்கு வந்தோடனே அவனோட டைமிங்க்கு வந்து ரைடர் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. உட்காந்துட்டு டீயை குடிச்சிட்டு பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். நைட் டின்னருக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வந்து அம்மாங்க வீட்டில் ஊற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஸ்டவ் வந்து கழட்டி வச்சுருக்கேன், நான் இன்னும் ஃபிட் பண்ணலை. ஏன்னா எனக்கு அது ஃபிட் பண்ணால் அப்படின்னா கொஞ்சம் இந்த அடுப்பு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கனால வந்து சரியாக ஃபிட் ஆகலை. மணி வந்துட்டு வேணாம் இன்றைக்கி ஒரு நைட் நீ அங்கே சமைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால் வந்து எல்லாத்துக்கும் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரைடே மார்னிங் பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, அத்தை, மணி எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்காக கிளம்பிட்டாங்க. அத்தைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஒன் மந்த் வந்து செக்கப் வர சொல்லியிருந்தாங்க. ஒன் மந்த் கழிச்சு அந்த செக்கப்புக்காக தான் வந்து இப்போ கிளம்பிட்டாங்க. ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, மூட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வலி இல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. பெயினுன்றது இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் நடக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து கால் வந்து பழகி அந்த பெயின் வந்து கொஞ்சம் மாறும். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரைட் லெக்கு லெஃப்ட் லெக் ரெண்டுமே பண்ணிட்டாங்க. அந்த லெஃப்ட் லெக் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ வந்து பெயின் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து போன ஆகஸ்ட்டில் பண்ணியிருந்தாங்க. அத்தை வந்து ஃபஸ்ட்டு கால் வந்து பண்ணி பத்து வருஷமே இருக்கும். இப்போ தான் வந்து லெஃப்ட் லெக் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணி இப்போயுமே முப்பது நாள் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் பெயின் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ செக்கப்புக்காக வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. தேர்ட்டி டேஸ் தான் ஸ்டிக் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னனால வந்து ஸ்டிக் இல்லாமல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்காங்க. மூட்டு ஆப்ரேஷன் தாங்க இப்போ அத்தையும் அம்மாவும் ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெயின்ஃபுல்லானது தான். ஏதோ இப்போ இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நார்மலாகி வந்து ரெக்கவரி ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரித்வினும் மகிழினியும் பார்த்தீங்கன்னா அவங்க எந்திரிச்சு கிளம்பிட்டு இருந்த அதே டயத்துக்கே வந்து எந்திரிச்சிட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் முதல் நாள் படுத்திருந்தோம் அப்படின்றனால அந்த லைட்லாம் போட்டனால டக்குன்னு பிள்ளைங்களும் ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அப்பா கூட வந்து வண்டி எடுக்கிற கார் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுக்கிறதுக்கும் போயிட்டாங்க. ரித்வின் வந்து மகிழினி எழுப்புன ஸ்லாங் எப்படின்னாங்கன்னா, நீ வீட்லேயே இருந்து அம்மாட்ட அடி வாங்க போறியா மகிமா, இல்லை எங்கள் கூட ஹாஸ்பிட்டல் வரியா மகிமா அப்படின்னு சொல்லி தாங்க அந்த பிள்ளையும் சேர்த்து எழுப்பி விட்டுட்டான். நான் சரி கார் எடுத்துகிட்டு வர வரைக்கும் போய் உட்கார்றா அப்படின்னு சொன்னதுக்காக வந்து கார் எடுத்துகிட்டு வந்து அவங்கெல்லாம் ஏறி உட்கார்ற வரைக்கும் வண்டியிலே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சமாதானம் பண்ணி வா தம்பி போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வண்டி வரும்டா.
தளிக்க தளிக்க.
எதுக்கு அழுகுற? இப்போதான் நீ அடி வாங்குவா பாப்பா. ஏய் நேரம் வாப்பா, வா தம்பி, நம்ம வா தம்பி நம்ம போயிடலாம். அந்த பிள்ளை அழுதுகிட்டே நிற்கட்டும். நீ அழுதுகிட்டே நில்லு, அழுதுகிட்டே நீ நில்லு. அவங்களே அனுப்பி வச்சுட்டு வந்துட்டு பிள்ளைங்கள வச்சுக்கிட்டே வந்து இன்றைக்கி சமையல் வேறு வந்து பார்க்க போகிறேன். இன்றைக்கி வந்து எந்திரிச்சோன்னா நான் அவன் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் டீயை வச்சு குடிச்சிட்டு அடுத்து வந்து இன்றைக்கி என் சமையல் வேலை தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பில் வந்து லைட்டாக வந்து சாம்பார் மாதிரி வச்சுட்டு கீரை இருந்துச்சுங்க. கீரையை வந்து பொரியல் பண்ணி ரித்வினுக்கு வந்து ஸ்கூலுக்கு போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். மாமா வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகலாங்க. அதான் மணி போகிறாருல, அதனால் வந்து மாமா நான் போகல அப்படின்னு சொல்லிட்டாரு. தோட்டத்துலேயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று நம்ம ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு வேலையும் வந்து பார்க்க போகிறாங்க.
மேபி இன்றைக்கி போட்டாலும் போடுவாங்க அப்படின்றதுக்காண்டி வந்து மாமா வீட்டிலே இருந்துக்கிட்டாரு. கரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே போயிருச்சு. ஏதோ டிரான்ஸ்ஃபார்மர் மிஸ்டேக் ஆமாம். நானும் இன்னைக்குன்னு பார்த்து ஹவுஸ் க்ளீனிங் வேலைக்கு கொஞ்சம்லாம் ரெடி பண்ணலாம், நான் ஒரே நாளில் செய்ய முடியாதுன்றதுக்காண்டி. போதுன்னு தெரில, கரண்ட்டு வேறு.
ஏ ஒரு வேலை செய்ய விடல நீ இன்னைக்கு காலையிலேருந்து என்னைய ஒரு வேலை செய்ய விடல. ஆ? அடிக்கிறா.
இந்தா இங்கே பாரு, இப்போ என்னதான் உன் பிரச்சனை? நேற்று தான் இதெல்லாம் மடிச்சு வச்சாரு. ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே வந்து ஒரு டீயை வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெட்டேக்காக இருந்துச்சு. இந்த கோல்டு வேறு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் ஹெட்டேக் அதிகமாக இருந்துச்சுங்க. மகிழினிக்கும் நல்ல கோல்டு, பாப்பாவுக்கு வேறு லைட்டாக வந்து ஃபீவரிஸ் ஆகும், டிசென்ட்ரி வேறு ஆகிட்டுருக்கு. ஆனாலும் தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிடிவாதம் பண்ணிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கா. பாப்பா கொஞ்சமாக சாதம் போட்டு நெய் போட்டு ஊட்டி விட்டு அந்த அவளையும் வந்து நல்லா மதியத்துக்கு மேலே தூங்க வச்சுட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்ச பிள்ளை தூங்கவே இல்லைங்க. இப்போ தான் வந்து ரெண்டரைக்கு மேலே தான் தூங்கவே ஆரம்பிச்சிருக்கா. இன்னும் அவள் தூங்கி எந்திரிக்கிறக்குள்ளே என்னோட மற்ற வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த வேலையை வந்து பார்க்க போகிறேன். இன்றைக்கி ஒரு சரியான ஒரு லேசி டேனே சொல்லாங்க. ஆனால் எந்திரிக்கையில் வந்து இந்த வேலைலாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே தான் எந்திரிச்சேன். ஆனால் நாள் தொடங்குனதுலேருந்தே எனக்கு வந்து பாப்பா அழுக, அவளை சமாதானம் பண்ண, திரும்பி வந்து என்னோடய வேலையை பார்க்க, இப்படியே சொல்லி ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து என் வேலையை வந்து ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிக்கலாம் ஹவுஸ் க்ளீனிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து வீட்டில் இருக்கோம், இன்றைக்கி எந்த வேலையும் ஆகலையா அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணிடும், மற்றவங்களுக்கும் தோணும் கண்டிப்பாக. அதனால தான் சரி நம்மகிட்ட கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வந்து உட்கார வச்சுட்டு நான் வந்து இங்கேருந்து நம்ம வீட்டில் இருக்க பில்லோ கவர்ஸு பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு போய் மிஷினில் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை வந்து பார்க்கறக்கு வந்திருக்கேன். பில்லோஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பில்லோவும் லீவில் அங்கங்கே நம்ம எடுத்து போட்டு யூஸ் பண்ண பில்லோஸ் திரும்பி ஒன்ஸ் வந்து எல்லாமே வந்து தலானி உரையெல்லாம் துவைச்சி எடுத்து நம்ம மேலே வச்சிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இன்றைக்கி எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வாஷ் பண்ண போகிறேன். நான் பெட்டோட கவருமே வந்து கழட்டணும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து சிங்கிளாலாம் என்னால் வந்து இப்போதைக்கு கழட்ட முடியாது. இப்போதைக்கு இருக்க பில்லோஸு பெட்ஷீட் கவர்ஸை மட்டும் வாஷ் பண்ணி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா எந்திரிக்கிறவங்குள்ள முடிஞ்ச அளவுக்கு என் வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காலையிலேருந்து அதிகமாக வந்து நம்ம வீட்டு சைடே வரவே இல்லைங்க. அம்மாங்க வீட்லேயே தான் வந்து சமைச்சிட்டு அங்கேயே வந்து தூங்க வச்சுட்டு இருந்தேன். மீன் தொட்டியெலாம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் வந்து விட்டால் கண்ணாடியே உடச்சி வெளியே வந்துருங்க போல். கதவை திறந்ததுலேருந்து டப்பு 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 டப்புன்னு அந்த கண்ணாடியில் வந்து மோதிட்டு மோதிட்டு போச்சு. சரி நம்ம தான் பார்க்குறதே இல்லை. மணி தான் எப்பயுமே இப்போல்லாம் வந்து ஃபுட்டு போட்டுக்கிறாரு. அதிகமாக போயிடும் அப்படின்றனால ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் மட்டும் ஃபுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் விட்டுட்டோம்.
மணி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, நானும் வந்து போடலை. அதனால் வந்து சரி இப்போ போடலாம் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். சாமி செல்ஃபு மேக்ஸிமம் வந்து அத்தா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, விளக்கு விளக்கி கொடுக்கறது இதெல்லாம். சரி நம்ம இப்பயும் வந்து அவங்கள எதிர்பார்க்காட்டி என்ன, நம்மளே வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஹவுஸ் க்ளீனிங்கும் சரிங்க, இந்த வ பெட்ஷீட்டு இந்த பில்லோஸ் கவரு எல்லாமே வாஷ் பண்ணுறது, பூஜா செல்ஃப் க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஒரே நாள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு ஜெட் வந்து ஒரே நாள் பண்ணிகிட்ருப்பேன். அதே எனக்கு ரொம்ப டயர்ட் ஆக்கிரும். அதனால தான் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வேலையை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து இந்த வேலைலாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ஹவுஸ் க்ளீனிங் மட்டும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி இதை பண்ணிகிட்ருக்கேன். பூஜா செல்ஃப் பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரெண்டே ரேக்கு தான். அந்த கபோர்டுக்குள்ளே இருக்க சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து வச்சு கம்ப்ளீட்டாக ஒன்ஸ் வந்து தொடச்சி விட்டுட்டு விளக்கெல்லாம் கழுவுறதுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். உங்களில் எத்தனை பேர் என்னை மாதிரி வந்து ஒரு வேலையை நினச்சி அதை பண்ண முடியாட்டி எவ்வளோ டென்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி காலையிலேருந்தே நம்ம நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தேன், எதுவுமே பண்ண முடியல. கடைசியில் அட்லீஸ்ட் இதை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கேன். மகியமாக அதுவுமே தூங்கிட்டு இருக்கனாலங்க. பயங்கர டஸ்ட் ஆயிருச்சு விளக்கு ஃபுல்லாக. ஏன்னா ஒரு ஒன் மந்த்தே இருக்குங்க விளக்கு விளக்கி. அதனால தான் இன்றைக்கி இந்த வாட்டி இவ்வளோ டஸ்ட் அடைஞ்சிருக்கு. பீதாம்பரி பவுட்ரு, சோப்பு, புளி, லெமனு இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு நீட்டாக வந்து விளக்கி எடுத்தாச்சு. விளக்குனது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரை இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நல்லா தான் தேய்ச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னோடய விளக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா பழனி முருகன் கோயிலில் இருக்க தங்கத்தேர் விளக்கு. இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தங்கத்தேர் இழுத்ததுக்காக அங்கே கோயிலில் கொடுத்தது. எனக்கு இந்த விளக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி அம்மாங்க வந்து இந்த விளக்கை எனக்கே கொடுத்துட்டாங்க. இந்த வாட்டி வீட்டிலலாம் நாங்கள் இதை தான் வச்சு வந்து சாமி கும்பிட்டுருக்கோம். கூப்பிட்றக்கா நானும் மகிழினி வந்தால் நீயா நடந்து வந்துட்ட. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை தம்பி, காய்ச்சல் இல்லை, லூஸ் மோஷன். இங்கே தான் இருக்கேன் நான். பாசம் மலருக. ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களாப்பா? நாளைக்கு ஸ்கூலா லீவா? ஆ இருக்கு இருக்கா? என்னமோ சடைஞ்சிட்டு சொல்ற. இந்த வேலையை முடிச்சு வச்சேன், பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தேன், வந்துட்டேன். புண்ணியத்துக்கு உங்க கையெல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? ஈ தங்கப்பிள்ளை ஒவ்வொன்றா கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கிது நம்மளுதா சாமியே. ஐயோ அறிவு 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 பிள்ளைக்கு அறிவு பிள்ளைக்கு உடம்பு வேற சரியில்லாம போச்சுடா. மெதுவா போ மெதுவா போ, இத்தனை தண்டி செருப்பை போட்டு அத்தைக்குமே ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கால் கொஞ்சம் நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃபிசியோதெரப்பிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே செக்கப் போன இடத்துல வந்து சொன்னனால அங்கேயே வந்து ஒன்ஸ் வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு எதுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இடுப்பு பெயின் அதிகமாகுது அப்படின்றதுக்காண்டி அம்மாங்களும் போயிருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா வாக்கிங்காக எக்ஸசைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ட்ரிபிளஸ்ன்னு சொல்லுவோம்ல, சாந்தி சோசியல் சர்வீஸ் சென்டர், அங்கே தான் போய் சாப்பிட்டு வந்தாங்க. அத்தை வந்து அங்கே மேக்ஸிமம் வந்து போய் சாப்பிட்டதில்ல. அவங்க வந்து உண்மையாக சூப்பராக இருக்குது, எவ்வளோ தூரம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல இருபது ரூபாய்க்கு பரவாயில்ல.
இருபது ரூபாய்க்கு யாரா போடுறாங்க?
ஆ?
யார் போ?
பாயாசம், மோர்,
ஆமாம், காய் ரெண்டு காய், ரெண்டு சாம்பார், ரசம், புளிக்குழம்பு ஒன்று, வெண்டைக்காய் பூ.
ரெண்டு காய், ம் ம்
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இந்த வாட்டி தாங்க ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து கரெக்டாக ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் ஓ கிளாக்லாம் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பியிருக்காங்க. எப்பயுமே வந்து கோயம்புத்தூர்லேருந்து அவங்க கிளம்புறதுக்கே நாலு அஞ்சு மணி ஆயிரும். இந்த வாட்டி ஒரு ஜென்ரல் செக்கப் தான் அப்படின்றனால கொஞ்சம் டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
கேரை மூணு அஞ்சு அஞ்சு கேரை. ஐயோ, சாப்பாடு கேரை ஆயிட்டாது மோகு.
செருப்பு உனக்கு செருப்பு. ஏ லூசு.
ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்தாருங்க. நான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மணிச்சே கூட நானே மேலே ஏறி அந்த கிச்சன் டேப் மட்டும் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி கிச்சன் டேப்பை க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. நான் ஏங்க இந்த மெயினாக வந்து த்ரீ பர்னர் ஸ்டவ் வந்து நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சிம்லிக்கு வந்து டூ பர்னர் உள்ள அடுப்பு தாங்க வந்து செட் ஆகுது. அந்த த்ரீ பர்னர் உள்ள அடுப்பு நம்ம யூஸ் பண்ணையிலனா சைடு ஃபுல்லாக வந்து அந்த ஆயிலோட டஸ்ட்டு ஃபுல்லாக செவுத்துலையுமே சிம்லிலையும் ஃபுல்லாக வந்து ஒட்டிக்குதுங்க. அங்கே சைடில் இருக்க பாத்திரங்கள்லையுமே பிடிச்சிருது. அதனால தான் இனி வந்து இந்த ஸ்டவ் நமக்கு வேணாம், நம்ம வந்து இந்த டூ பர்னர் உள்ளது வாங்கிக்கலாம் அப்படின்னு மணி வந்து சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா லாஸ்ட் டைமும் அவர் தான் ஏறி க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அதனால தான் அவர் இந்த வாட்டி வந்து ஸ்டவ்வை கண்டிப்பாக மாற்றிடலாம் அப்படின்னாரு. இந்த வாட்டி கொஞ்சம் ஆயிலோட டஸ்ட்டு ரொம்ப அதிகமாகவே பிடிச்சிருச்சுங்க. ஏன்னா ஸ்டவ்வு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருச்சு. அந்த இது ஸ்லோவாகவும் வச்சாலும் ஒன்றும் ஒர்க் ஆகாமையே இருந்துச்சு. இனி கன்ஃபார்ம் வந்து அடுப்பை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ தற்சமயத்துக்கு இதை வச்சு யூஸ் பண்ண நம்ம அடுப்பு வேறு வாங்குற வரைக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த டூ பர்னர் அப்படின்றனால வந்து சிம்லிக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து அந்த புகையை வந்து அது இழுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம சைட்லலாம் ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்து டஸ்ட் ஒட்டாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே இந்த ஸ்டவ் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்தில் இருந்தது. நமக்கு வந்து இந்த மோடி ஸ்கீமில் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு அடுப்புங்க. அதை தான் இப்போதைக்கு வந்து தற்சமயத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து இப்போதைக்கு வச்சுருக்கேன். இது இடமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸும் ரொம்ப பிடிக்கல. கரெக்டாக வந்து கொஞ்சமாக தான் இருக்குது, நமக்கு ஸ்பேஸும் நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மணிக்கிட்ட.
அந்த அன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தி போட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ரித்வின் வந்து பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால தம்பிக்கு வந்து பால் ஊற்றி கொடுத்துட்டு வந்து நாங்களும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.